மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் தவெகவுக்கு 96% மேல் ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. அதாவது நிறைய மாவட்டங்களில் தமிழகத்தில் தவெகவுக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது என கூறலாம் மக்களே. ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா இவர் நடிகர் அப்படின்றதுனால ஆதரவு வருகிறது என பல பேர் கூறி வருகிறார்கள். ஆனால் அது கிடையாது. இவர் நடிகராக இருக்கும் பொழுது பல நலத்திட்டங்களை மற்றும் ஆர்ப்பாட்டம், போராட்டம் என பல ஈடுபாடுகளில் இணைந்துள்ளார் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஆதரவு தமிழகத்தில் 96% மேல் வந்து பார்த்திங்கன்னா பெருகி கொண்டிருக்கிறது. வரும் தேர்தலில் கண்டிப்பாக இவரது ஆட்சியாக இருக்கும் என மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் இப்பொழுது ஒரு புதிய சிக்கல் வந்து கொண்டிருக்கிறது. என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு எதிரியாக மாறும் அனைத்து கட்சிகளும் அப்படின்ற போல் தான் இருக்கிறது. அதாவது தமிழகத்தில் ஆல்ரெடி தன் கட்சிகளை மிக மிக பலப்படுத்தி வைத்து பல வருட காலமாக ஆட்சியில் வைத்திருந்த கட்சி என பெரிய கட்சியாக திகழ்கிறது நமது திமுக கட்சி. அக்கட்சியில் பொதுச் செயலாளரான முதலமைச்சர் ஐயா, இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கும் அதிகபட்சமான பல நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர்களுடைய ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சி என்று தான் பேர் வந்து கொண்டிருக்கிறது. இதனையடுத்து அதிமுகவும் பல வருட காலம் ஆட்சியில் இருந்திருக்கின்றன. அங்கிருந்த ஆட்சியெல்லாம் நமது அம்மா ஆண்ட ஆட்சி, அதாவது ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆட்சி அமைத்தார்கள் நிறைய வாட்டி. ஆகையால் அவரோட ஆட்சி மிகவும் சிறப்பான ஆட்சி என பல மக்கள், எளிய மக்கள், ஏழை மக்கள் என அனைவரும் தெரிவித்திருந்தார்கள். இதனையடுத்து இரும் 2026 தேர்தலில் நமது தவெக தலைவர் வெற்றி பெற்று அவருடைய ஆட்சியும் நன்றாக ஆட்சியாக இருக்கும் என வந்து பார்த்திங்கன்னா பல மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனையடுத்து வரும் தேர்தலில் தவெக வெற்றி பெறணும் என்றும் தமிழக மக்கள் ஆசைப்படுகிறார்கள். இதனையடுத்து மக்களை, எந்த கட்சிகளும் தவெகவுடன் கூட்டணி இல்லை, இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இதனையடுத்து தவெகவுக்கு தேர்தல் ஆணையம் இன்னும் எந்த ஒரு சின்னத்தையும் கொடுக்கவில்லை. எலெக்ஷன் வர கிட்ட நெருங்கி கொண்டிருக்கும் வேளையில் கூடிய விரைவில் அதன் வேலைகளை செய்வார்கள் என எதிர்பார்க்கலாம். ஓகே மக்களே, இதனையடுத்து அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், மிக்க மிக்க நன்றி.